ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Bhavani Gopi சேனல். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பூஜை பாத்திரத்தை வந்து பீதாம்பரி போட்டு தேய்க்கலாம், எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் காட்ட போகிறேன், புளியும் லெமனும். நான் வந்து புளியும் சபீனா வச்சு ஒரு முறை தேய்ப்பேன், அதுவும் நல்லாயிருக்கும். இரு வரேன், இரு வரேன். அப்புறமா லெமனும் சபீனாவும் வச்சு தேய்ச்சாலும் நல்லாயிருக்கும். நான் ரெண்டுத்தையும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம புளி வச்சு தேய்ச்சிடலாம். சும்மா புளி தண்ணியில் நனைச்சிட்டு விளக்கில் அந்த எண்ணெயெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு தேய்க்க ஆரம்பிக்க வேண்டியது தான். ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு அப்புறமா வந்து சபீனாவை நம்ம போடலாம். புளி வந்து எல்லாம் அந்த காமாட்சி விளக்கில் வந்து அந்த இதில் இடுக்குலலாம் போய் ஒட்டிக்கும்ல, அதெல்லாம் வந்து நம்ம ப்ரெஷ்ஷு, சில பேர் வந்து ப்ரெஷ் வச்சு தேய்க்கிறாங்க, அப்படியும் கூட தேய்ச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து வெறும் சபீனாவை வெறுமனே கையிலே மட்டும்தான் நான் தொட்டு தேய்ப்பேன். நல்லா ஃபஸ்ட்டு புளியை போட்டு தேய்ச்சி எடுத்துட்டோமா, அதுக்கப்புறம் சபீனா வச்சு கையிலேயே நம்ம நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டு கழுவிடணும். கழுவிட்டு மறுபடியும் லாஸ்ட்டாக வெறும் சபீனாவை மட்டும் கையில் தொட்டு அழுத்தி முகத்துலலாம் அழகாக தேய்ச்சிட்டோம்னா அப்படியே உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும், மேலே அந்த அழுக்கு வந்து கருப்பு கருப்பாக வர ஆரம்பிக்கும். அப்புறமா கழுவிட்டா பளபளன்னு ஆகிடும் நமக்கு விளக்கு. நான் அப்படி தான் தேய்ச்சிட்ருக்கேன். அது பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம இது கையில் வந்து நான் மறுபடியும் தேய்ப்பேன். வெறும் சபீனா மட்டும் வச்சு லாஸ்ட்டாக தேய்ச்சிருவேன். அதே மாதிரி தேய்ச்சி முடித்தோடனே ஒரு காட்டன் துணியில் வந்து நம்ம தொடச்சி எடுத்துடணும். ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டோம்னா அந்த பளபளப்பு வந்து நமக்கு அப்படியே இருக்கும் கொஞ்ச நாள். ஒரு நம்ம அடுத்த வாரம் நம்ம மறுபடியும் தேய்க்கிற வரைக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் விளக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராகிடுச்சு பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். லெமன் போட்டு தேய்ச்சாலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் லெமன் போட்டு தேய்ச்சா நமக்கு சீக்கிரமாக தேய்ச்சி முடிச்சிடலாம். ஏன்னா நான் என்ன பண்ணுவேன், லெமனை கட் பண்ணிவிட்டு அந்த ஜூஸ் வந்து நம்ம அதிலலாம் இது பண்ண மாட்டேன். சபீனால அப்படியே லெமனை எடுத்து சபீனால தொட்டு தேய்க்க ஆரம்பிச்சிருவேன். அந்த தோலில் இருக்கிற சாறு இறங்குற வரைக்கும் ஃபுல்லாக அந்த ஒரு லெமன் வச்சு எல்லா வேலைக்குமே நான் தேய்ச்சிருவேன். ஒரு லெமன் போதுமே, சபீனாவும் அந்த ஒரு லெமனுமே போதும். ஃபாஸ்ட்டாக வேலை முடியணும்னா இந்த மாதிரியும் தேய்க்கலாம். ஆனால் இதுக்கும் அதுக்கும் நீங்கள் லாஸ்ட்டாக டிஃப்ரெண்ட் பாருங்களேன். லெமனை விட புளி தான் நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும் விளக்கு. நான் வந்து போன வாரம் சாமி கும்பிடல, ஏன்னா நம்ம கௌஷி குட்டிக்கு உடம்பு சரியாமல் இருந்தாலா, சரி அதனால் விட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து தேய்ச்சி சாமி கும்பிட்டுடலாம் சொல்லிட்டு காலையில் வந்து நான் வீட்டு பூஜை வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா தான் சமைக்கணும், முதல்ல சாமி வேலையை முடிச்சுட்டு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கெலாம் தேய்ச்சி பொட்டு வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு வந்து நான் என்ன சமையல் பண்ணேன்னு யோசித்தேன். அப்போ வந்து அதனால தக்காளி சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு செய்யலான்னு பார்த்தா அரிசி காலி ஆயிடுச்சு. அரிசி இன்னும் நான் வாங்கலை. அப்புறமா லாஸ்ட் டைம் பிரியாணி செஞ்சதில் பிரியாணி அரிசி கொஞ்சம் இருந்தது. அதை போட்டு நம்ம வந்து குஸ்கா மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து செஞ்சேன். நல்லா தான் இருந்தது. செஞ்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். வீட்டில் தயிர் இல்லை, ரைத்தா செய்யலான்னு பார்த்தா சரி இருக்கிறத வச்சு எதுவும் சமைச்சோம் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டேன். அடுத்தது வந்து கொஞ்சம் மிஷினில் உட்காரணும், துணி தைக்கிற வேலை இருக்குது. எனக்கு எப்பயாச்சும் போர் அடிச்சதுன்னா இல்லை தூக்கம் வரலன்னா நான் நினைக்கிற ஒரே விஷயம், சின்ன வயசில் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணியிருப்போம்ல, அதை விட அதிகமாக ஸ்கூல் லைஃப் தான். நான் இப்போவும் மிஸ் பண்ணுற லைஃப் வந்து ஸ்கூல் லைஃப் தான். ஸ்கூலில் சின்ன சின்ன ஒவ்வொரு லஞ்ச் டைமு ஒரு ஒரு சில நேரத்தில் ஒவ்வொன்றும் நினச்சிக்குவேன் நான். லஞ்ச் டைமில் எப்படி இருந்தோம், ஸ்கூல் காலையில் போய் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம ஸ்கூலில் எப்படி இருப்போம், காலையில் போய் ப்ரேயரில் நிற்கிறது, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா யோசித்து யோசித்து பார்த்து நான் கொஞ்சம் ஹாப்பி ஆகிப்பேன். என்ன மாதிரி நீங்கள் யாராவது யோசிப்பீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். அப்புறமா இந்த வெயில் வந்து 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. செம்மையாக வெயில் இருக்குமா. முக்கியமாக குழந்தைங்க வந்து வெயிலில் போகவே கூடாதான், அது ஏதோ டிசீஸ் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய தண்ணி குடிக்கணும், அதிகமாக மோர் குடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் நம்மளும் ஃபாலோ பண்ணுவோம். நிறைய இந்த வெயிலுக்கு வந்து சாப்பாடை விட அதிகமாக நம்ம தண்ணி தான் குடிக்கிறோம். தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறு ஃபுல்லாக சொல்லவே வேணாம், நம்ம சாப்பாடு எங்கே இறங்குது, தண்ணி குடித்தா போதும், தண்ணி தண்ணி தான் நம்ம எல்லாமே தேடுறோம். அதையும் கூட கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃப்ரூட்ஸு, மோர் இதெல்லாம் எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முக்கியமாக குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க. ஏன்னா இப்போ அதிகமாக அம்மை வருதுன்னு சொல்கிறாங்க வெயிலுக்கு. எங்கள் பாப்பாக்கும் வந்துருச்சு. அதனால நீங்கள் தண்ணி நிறைய கொடுங்க. எல்லாருமே வந்து நிறைய ஜூஸ்லாம் சாப்பிட கொடுங்க. இளநீர் அதிகமாக கொடுங்க, மோர் கொடுங்க. இந்த வெயிலும் இந்த ஹாலிடேஸை எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து துணி தைக்க போகிறேன். பாய்.